ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், நான் ராஜா பேசுகிறேன். இன்றைக்கி சிம்பிளான ஒரு விஷயத்தை நான் உங்களுக்கு சொல்ல போகிறேன். அது என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நம்ம மொபைலை எங்கேயாவது மிஸ் பண்ணிட்டாலோ இல்லை நம்ம மொபைலை யாராவது திருடிட்டு போயிட்டாலோ அந்த மொபைல் இருக்கிற இடத்த எப்படி கண்டுபிடிக்கிறது அப்படிங்கிறதையும், ரெண்டாவது நம்மளோட பர்சனல் டேட்டா வந்து நம்ம மொபைலில் இருக்கும், அந்த டேட்டா வந்து எப்படி மற்றவங்க பார்க்காம எரேஸ் பண்ணுறது அப்படிங்கிறதையும், நம்ம மொபைலை உடனே லாக் பண்ணணும் மிஸ் பண்ணிட்டா அந்த மொபைலை எப்படி லாக் பண்ணுறது அப்படிங்கிறதையும் நம்ம வீட்டில் உட்காந்த மாதிரியே இதெல்லாம் நம்ம செய்ய போகிறோம். அது எப்படி, அது என்ன வழி அப்படிங்கிறத நான் உங்களுக்கு இப்போ சொல்ல போகிறேன். இதில் வந்து ரெண்டு வழி இருக்குது. அதில் முதல் வழி என்ன அப்படிங்கிறத இப்போ பார்க்கலாம். பார்த்தீங்கன்னா உங்களுடைய IMEI நம்பரை வந்து நீங்கள் ஃபஸ்ட்டு எடுத்து உங்கள் வீட்டில் வந்து நோட் புக்கில் எழுதி சேவ் பண்ணி வச்சுக்கோங்க. அந்த IMEI நம்பரை வந்து நீங்கள் உங்கள் மொபைலில் டைப் பண்ணுங்கள். இந்த கோடு இருக்கு இல்லையா, இந்த கோடை வந்து நீங்கள் உங்கள் மொபைலில் டைப் பண்ணுங்கள். டைப் பண்ணோன்னா உங்களுக்கு உங்களுடைய மொபைலோட IMEI number வந்துடும். ஓகே, இந்த நம்பரை எடுத்து வச்சுக்கோங்க. இந்த நம்பரை வந்து நீங்கள் இந்த மெயில் ஐடிக்கு சென்ட் பண்ணீங்க அப்படின்னா 24 ஹவர்ஸில் GPRS மூலம் உங்கள் மொபைல் இருக்கிற இடத்த கண்டுபிடிச்சிடலாம். இப்போ கூகுள் நிறுவனம் நம்மளுக்கு ஒரு ஆப் ஒன்று கொடுத்துருக்குறாங்க, ஆண்ட்ராய்டு டிவைஸ் மேனேஜர் அப்படிங்கிற ஆப் கொடுத்துருக்குறாங்க. இந்த ஆப் வந்து நீங்கள் உங்கள் மொபைலில் டவுன்லோட் பண்ணி வச்சுக்கோங்க. ஃபஸ்ட்டு நீங்கள் உங்களுடைய ப்ளே ஸ்டோருக்கு போங்க. ப்ளே ஸ்டோரில் போயிட்டு சர்ச் பாட்டமில் ஆண்ட்ராய்டு டிவைஸ் மேனேஜர் அப்படின்னு நீங்கள் டைப் பண்ணிங்கன்னா உங்களுக்கு வரும். அதை நீங்கள் இன்ஸ்டால் பண்ணிங்க. இன்ஸ்டால் பண்ணதுக்கப்புறம் நீங்கள் ஓப்பன் பண்ணுங்கள், அக்செப்ட் கொடுங்க. உங்களுடைய மெயில் ஐடி கேட்கும். உங்களுடைய மெயில் ஐடி கொடுத்துட்டு கீழே பாஸ்வேர்டு கொடுத்து ஓப்பன் பண்ணுங்கள். அதாவது மெயில் ஐடியோட பாஸ்வேர்டு கொடுத்துட்டு ஓப்பன் பண்ணுங்கள். நீங்கள் ஓப்பன் பண்ணதுக்கப்புறம் உங்கள் மொபைல் இருக்கிற லொக்கேஷனை உங்களுக்கு காமிக்கும். ஓகே, இப்போ நீங்கள் என்ன பண்ணுறீங்க அப்படின்னா ஹோம் பட்டன் அழுத்திட்டு உங்களுடைய மொபைலில் கூகுள் செட்டிங் எங்கே இருக்குன்னு பாருங்கள். அந்த கூகுள் செட்டிங் ஓப்பன் பண்ணிவிட்டு இங்கே ரெண்டு ஆப்ஷன் வந்து டிக் பண்ணுங்கள். செகண்டை நீங்கள் டிக் பண்ணும்போது ஆக்டிவ் கேட்கும், ஆக்டிவ் கொடுங்க. இப்போ நீங்கள் ஆக்டிவ் கொடுத்ததுக்கப்புறம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா உங்களுடைய மொபைல் வந்து நீங்கள் ரிமோட் கண்ட்ரோல் மூலம் யூஸ் பண்ண முடியும். இப்போ அடுத்ததை நம்ம என்ன பண்ண போகிறோம் அப்படின்னா அதை வந்து எப்படின்னு பார்க்கலாம். இப்போ என்னுடைய மொபைல் இங்கே இருக்குது. இப்போ நான் வந்து ரிங் அப்படிங்கிறத கொடுக்குறேன். இதை வந்து உங்களுடைய ஃப்ரெண்டு மொபைல் பக்கத்தில் இருந்தால் கூட, அவர் மொபைல் இன்டர்நெட் கனெக்ஷன் இருந்தால் கூட நீங்கள் லொக்கேஷன் பார்த்துட்டு பக்கத்தில் இருந்துக்கிட்டு இந்த ரிங் கொடுத்தீங்கன்னா அந்த ரிங் சவுண்டு வந்து உங்களால் கேட்க முடியும். நீங்கள் உங்கள் மொபைலை மிஸ் பண்ணிட்டாலோ இல்லை யாராவது திருடிட்டு போயிட்டாலோ உடனே நீங்கள் வந்து என்ன பண்ணுறீங்க அப்படின்னா லாக் பண்ணிடுங்க உங்கள் மொபைலை. அடுத்தபடியாக தான் நீங்கள் மற்ற ஸ்டெப்லாம் செய்யணும். ஃபஸ்ட்டு நீங்கள் செய்ய வேண்டிய லாக் பண்ணணும் உங்கள் மொபைலை. ஓகே, நான் இப்போ ஃபஸ்ட்டு உள்ளதை உங்களுக்கு என்ன அப்படின்னு காமிக்கிறேன். இது வந்து ரிங். பார்த்தீங்கன்னா என்னோடய மொபைல் வந்து இப்போ ரிங் ஆகுது. ஓகே, நான் வந்து கட் பண்ணிட்டேன். இப்போ என்னோடய மொபைலு ரிங் ஆனிச்சு இல்லையா. இப்போ அடுத்த ரெண்டு ஆப்ஷனும் நீங்கள் இப்போ பார்க்க போகிறீங்க எப்படி யூஸ் பண்ணுறது அப்படின்னு. அந்த ஆப்பை இன்ஸ்டால் பண்ணதுக்கப்புறம் உங்கள்கிட்ட லேப்டாப்போ இல்லை டெஸ்க்டாப்போ இருந்தாலோ நீங்கள் அந்த ப்ரௌசர் ஓப்பன் பண்ணிவிட்டு ஜஸ்ட் நீங்கள் கூகுளில் ஆண்ட்ராய்டு டிவைஸ் மேனேஜர் அப்படின்னு நீங்கள் டைப் பண்ணால் உங்களுக்கு வந்துடும். அந்த சைட்டுக்கு நீங்கள் போங்க. போயிட்டு உங்களுடைய மொபைலோட மாடல் வந்து நீங்கள் செலக்ட் பண்ணிக்கங்க.
செலக்ட் பண்ணிவிட்டு உங்கள் மெயில் ஐடி ஃபஸ்ட்டு உங்கள் மெயில் ஐடி லாகின் பண்ணிவிட்டு உங்களுடைய மொபைலோட மாடல் செலக்ட் பண்ணிங்க. செலக்ட் பண்ணோன்னா உங்களோட லொக்கேஷன் காமிக்கும். காமிச்சதுக்கப்புறம் அந்த 3 ஆப்ஷன் வரும். இதில் வந்துட்டு நீங்கள் ஃபஸ்ட்டு நான் இப்போ உங்களுக்கு ரிங் எப்படி பண்ணுறது அப்படின்னு காமிச்சிட்டேன். அடுத்து வந்து லாக் பண்ணுறதை இப்போ நீங்கள் பார்க்க போகிறீங்க. இப்போ வந்து லாக்கை வந்து கிளிக் பண்ணிட்டு நீங்கள் வந்து பாஸ்வேர்டு கொடுக்குறேன். இப்போ உங்கள் மொபைல் மிஸ் ஆகிடுச்சு, இப்போ உங்கள் பக்கத்தில் இல்லை, இந்த மொபைல் வந்து நீங்கள் இப்போ லாக் பண்ணுறீங்க. இது போல் உங்களுடைய பாஸ்வேர்டு 2 டைம் கொடுத்துருங்க. கரெக்டாக கொடுத்துட்டு நீங்கள் லாக் அப்படின்னு கொடுத்தீங்க அப்படின்னா உங்கள் மொபைல் எங்கே இருந்தாலும் சரி அது வந்து ஆட்டோமேட்டிக்காக இப்போ பார்த்தீங்கன்னா உங்களுக்கு லாக் ஆகிடும். ஓகே, உங்கள் மொபைல் லாக் ஆகிடுச்சு. இப்போ மொபைல் மிஸ் ஆகிடுச்சு, யாராவது எடுத்தாலும் அந்த மொபைலை ஓப்பன் பண்ண முடியாது. இல்லை யாராவது நம்ம மொபைலை திருடிட்டு போனவங்களா இருந்தால் கூட இது வந்து யாரும் ஓப்பன் பண்ண முடியாது. லாக் கொடுத்தா நீங்கள் தான் வந்து அதை ஓப்பன் பண்ண முடியும். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், ரிங் பண்ணுறது எப்படின்னு லாக் பண்ணுறது எப்படின்னு பார்த்துட்டீங்க. இப்போ வந்து எரஸ் பண்ணுறது ஏன்னா உங்கள் மொபைலில் நீங்கள் வீட்டில் உட்காந்த மாதிரியே அதில் டேட்டா எல்லாத்தையும் நீங்கள் அழிச்சிடலாம். இப்போ வந்து இது போல் தான், இது போல் அந்த டேட்டா வந்து நீங்கள் கிளிக் பண்ணிவிட்டு ஜஸ்ட்டு எரஸ் அப்படின்னு கொடுத்தீங்கன்னா உங்களுக்கு இப்போ ஃபுல்லாக டேட்டா ஃபுல்லாக இப்போ உங்களுக்கு கிளியர் ஆகிடும். ஆட்டோமேட்டிக்காக உங்கள் மொபைல் வந்து சுவிட்ச் ஆஃப் ஆகும். ரீஸ்டார்ட் ஆகும்போது உங்கள் டேட்டா எல்லாமே கிளியர் ஆகிடும். இப்போ பார்த்தீங்கன்னா எல்லாம் கிளியர் ஆகிட்டு இருக்கு. நம்ம இல்லை யாரோ எடுத்து வச்சுருந்தாலோ இல்லை யாராவது திருடிட்டு போயிருந்தாலோ பார்த்தீங்கன்னா இது ஆட்டோமேட்டிக்காகவே உங்களுடைய மொபைல் ஆக்டிவ் ஆகும். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இது கண்டிப்பாக உங்களுக்கு பயனுள்ள தகவலாக இருக்கும் அப்படின்னு நான் நினைக்கிறேன். இது போல் அடுத்த பயனுள்ள தகவலோடு உங்களை நான் சந்திக்கிறேன்.